அனைவருக்கும் வணக்கம். நான் திருமதி மாசிலாமணி, உதவி பேராசிரியர், ஏழை விவசாயிகள் சங்க கல்லூரி, Bodinayakanur. இப்பொழுது நாம் பார்க்க போகும் தலைப்பு திருவெம்பாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த திருவெம்பாவை எழுதினவர் யார் அப்படின்னா, திருவாசகத்துக்குள்ள திருவெம்பாவை ஒரு பகுதியாக உள்ளது. இதனை எழுதியவர் மாணிக்கவாசகர் எனப்படுபவர் ஆவார். இவருடைய தந்தை பெயர் சிவபாத இருதயர், அம்மா பெயர் பகவதி அம்மையார். இவர்களுக்கு பாண்டிய நாட்டில் உள்ள திருவாதவூர் என்ற ஊரில் பிறந்தார். இவர் 12 வயது நிரம்பும் பொழுதே கலை, கேள்வி, வீரம் முதலிய எல்லா ஆற்றல்களும் சிறந்து விளங்கியதால் இவருக்கு தென்னவன் பிரம்மராயன் என்ற பட்டம் கொடுத்து அரிமர்த்தன பாண்டிய மன்னன் தனது அமைச்சரவையில் இடம் புகுத்து கொண்டான். இவரை குதிரை வாங்கும் பொருட்டு சோழ நாட்டுக்கு செல்லும் பொழுது திருப்பெருந்துறை எனும் இடத்தில் இறைவன் தன்னை ஆட்கொண்டு விட்டான். அதிலிருந்து இறைவன் மேல் இடையறாத பக்தியாகவும் குரு மார்க்க நெறியாகவும் இவர் பின்பற்றி உள்ளார். இறைவன் படைத்தல், காத்தல், அருளல், மறைத்தல், அழித்தல் ஆகிய தொழில்களை செய்கிறான் என்றும் சொல்கிறார். இந்த திருவெம்பாவை எந்த இடத்தில் பாடப்படுகிறது அப்படின்னா, மாதங்களிலேயே சிறந்த மாதமாக மார்கழியை கொண்டாடுவார்கள். இந்த மார்கழி மாதமானது இறை வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவே கொள்ளலாம். அதாவது மயக்கத்தில் செல்லும், அதாவது ஆழி செல்லும் உயிர்களை உணர்வூட்டி கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே என்ற பொன்னான வாசகத்தால் கை தூக்கி விடுவது திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் என்பார். திருவெம்பாவை மூலம் மாணிக்க வாசக பெருமாள் நமக்கு ஒரு உறுதியான அற உரையை கூறுகிறார். அது என்ன என்றால், ஆதியும் அந்தமும் இல்லாத அரும் பெரும் சோதியை நாம் சுமக்கின்ற பரந்த மனமுடைய அவர்கள் இந்த பேரின்ப வாழ்க்கைக்கு வராது விடுபட்டு போன அக்கம் பக்கத்தில் உள்ள தம் எல்லா தோழிகளிலும் துயில் மயக்கத்தை தெளிவித்து அவர்களுடைய உறுதியின்மையால் தாம் தளர்வுறாது இறைவன்பால் ஒருமைப்பட்ட நம் மனத்தால் அவரையும் கண்ணுக்கினிய கருணை கடலான சிவபெருமானையும் பாடத் தேற்றுகின்றார். அதில் திருவெம்பாவை மொத்தம் 20 பாடல்களை உடையது. மார்கழி மாதத்தில் திருவண்ணாமலையில் எழுந்தருளியிருக்கிற அருணாச்சலேஸ்வரர் அவருக்காக பாடப்பட்ட பாடல்களாக சொல்லப்படுகிறது. ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதோ வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழிபோய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய் என்று ஆதியும் என்று கூறுகிறார். இதன் பொருளானது, ஆதியும் அந்தமும் இல்லாத, யாரும் பார்க்க முடியாத அந்த அருமையான பெரும் சோதியை நாம் பாட கேட்டேனும், ஓம் நமசிவாய என்ற அந்த மந்திரத்தை நாம் பாட கேட்டேயும் நீ உறங்குகின்றாயோ, உன்னுடைய செவிகள் என்ன வன்செவியோ அப்படின்ற மாதிரி சொல்லி நாங்கள் பாடி வரும் அந்த பாடல் ஓசையை கேட்டு வீதி வழியாக வந்த ஒரு பெண் அவளை தன்னை மறந்து விம்மி விம்மி மெய் மறந்து வீதியின் மேல் கிடந்து நின்றும் புரண்டும் ஏதேனும் ஆக கிடந்தாள். அப்படி இருக்கும் பொழுது, பெண்ணே ஏதென்ன உறக்கம் உனக்கு, எழுந்திரு தோழி என்று ஒரு பாவை போன்ற பெண்ணை விழித்து எழுகிற மாதிரியான ஒரு பாடல் தான் இந்த முதல் பாடல். இரண்டாவது பாடல், பாசம் பரம் சோதிக்கு என் பாய் இராப்பகல் நாம் பேசும் பொழுது எப்பொழுதும் இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனாருக்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். அதாவது இந்த பாடலோட விளக்கம் என்ன அப்படின்னா, பகலில் நீ இருக்கும் போதெல்லாம் சிவனே சிவனேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, ஆனால் இவ்வளவு நேரமாகியும் நாங்களெல்லாம் அந்த சிவனோட பெருமையை புகழ்ந்து பாடிக்கிட்டு வந்தும் கூட நீ எதுவுமே இல்லாமல் தூங்கிக்கிட்டு இருக்கியே பெண்ணே. இந்த விண்ணோர்களே அவங்க போற்றுவதற்குரிய அந்த மலர் பாதத்தை காணுவதற்கு முடியாத அந்த விண்ணோர்கள் எல்லாரும் போற்றிக்கிட்டு இருக்காங்க, இந்த புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த இறைவன், அந்த சிவலோகன் இந்த தில்லையில் இருக்கிற சிற்று அம்பலத்துள் வந்திருக்காரு. அப்படி வந்திருக்கிற எல்லாரும் மேலேயும் அன்போடு இருக்காரு. அன்பர்கள் எல்லாருமே அவர் மேலே மிகவும் அன்போடு இருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த இறைவனோட புகழை பாடுறதுக்கு எந்திரிச்சு வாங்க, பாவை போன்ற பெண்ணே நீங்கள் எந்திரிச்சு வாங்க அப்படின்ற மாதிரி கூறுவதாக திருவெம்பாவை இரண்டாவது பாடல் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.